திசை சோதிக்கும், ஆனால் தர்மம் காப்பாற்றும். ஒரு மனிதன் வாழ்வில் எல்லா முயற்சிகளையும் செய்தும் பலன் கிடைக்காமல் இருந்தால் அதற்கு காரணம் அவன் செயல்கள் அல்ல, அவன் கர்மம் அல்ல, அந்த நேரத்தில் நடக்கும் திசைதான். சில திசைகள் செயல்படும் விதமே வேறுபடும். அந்த காலத்தில் மனிதன் எதைச் செய்தாலும் சற்று தாமதமாகும். சில முடிவுகள் கைகளில் இருந்து தப்பிப்போகும். முடியாதவற்றுக்குக் காரணம் முயற்சியின் குறை அல்ல, காலத்தின் விரோதமே. இது வாழ்க்கையில் தவறுகள் நடக்கும் காலம் அல்ல, இது வாழ்க்கையை மிகத் தெளிவாக புரிந்து கொள்ளும் காலம். அந்த நேரத்தில் ஒருவர் எச்சரிக்கையுடன் இருந்தால், நிதானமாக நடந்தால், கர்மத்தை மீறாமல் தர்மத்தின் பாதையில் இருந்தால், அவருடைய திசை அவரை முற்றிலும் உடைக்க முடியாது. ஏனென்றால் கர்மத்தின் சட்டம் சொல்லுவது ஒரே ஒன்று: தர்மத்தை பிடித்தவன் ஒருபோதும் விழமாட்டான். அடைந்தாலும் உதவிக்கரம் வந்து அவனை எழுப்பும். ஒருவருக்கு எதிரான திசை வந்தாலும் அவர் தவறான வழிகள் செல்லாமல் அமைதியாகவும் நேர்மையாகவும் இருந்தால், உன் வாழ்க்கையில் தேவையான மனிதன் எதிர்பாராத நேரத்தில் உதவி செய்ய ஒருவர் வருவார். அது கடவுளின் கையெழுத்து, அது கர்மத்தின் கருணை. எதிரான திசை என்பது வாழ்க்கையின் தீர்ப்பு அல்ல, அது ஒரு சோதனை மட்டுமே. நீ தர்மத்தை விடாமல் இருந்தால் அந்த சோதனை ஒரு நாள் வெற்றியாக மாறும். சனி, ராகு, கேது யார் வந்தாலும் பரவாயில்லை, நீ உன்னுள் தைரியம் கொண்டால் காலம் எப்போதும் உன்னை தள்ளிவிடாது. ஆகவே வாழ்க்கை தயக்கம் கொடுத்தால் நீ நிதானம் கொடு. வாழ்க்கை போராட்டம் கொடுத்தால் நீ தைரியம் கொடு. வாழ்க்கை மௌனம் கொடுத்தால் நீ தர்மத்தின் ஒளியைப் பிடி. திசை எதிரியாக இருந்தாலும் நீ தர்மத்தை பிடித்திருந்தால் கடவுள் அனுப்பும் ஒரே மனிதனின் உதவி உன் முழு வாழ்க்கையை மாற்றிவிடும். அந்த மனிதன்தான் உன் கர்ம பலனை மாற்றி எழுப்பும் கடவுளின் கருணையின் உருவம். இந்த அமைப்பை மாற்றுவதற்கு உண்டான அமைப்பு என்பது ஜாதக ரீதியாக ஒன்பதாம் அதிபதியின் அமைப்பு ஒன்றே. ஜாதக ரீதியாக ஒன்பதாம் அதிபதியை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். நல்லதொரு மாற்றத்தை அடையுங்கள்.